நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இணைந்து கொள்கின்றார் சென்னையிலிருந்து திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram அவர்கள். நகுல சகாதேவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம் என்ற தலைப்பிலே பேச இருக்கின்றார்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இன்றைக்கி கதை அப்படின்னு சொல்கிறத விட என்னன்னு பார்த்தீங்கன்னா, புராண காலத்தில் இருக்க இதிகாசத்தில் இருக்கும் இரண்டு கதை மாந்தர்கள், அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது மகாபாரதத்தில் நகுலன் சகாதேவன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பஞ்ச பாண்டவர்களில் இவங்களும் ரெண்டு பேர் இரட்டையர்கள். இவங்க நகுலன் சகாதேவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டுவனுடைய புத்திரர்கள். இவங்களுடைய அம்மா மாத்ரி. மாத்ரிக்கு குந்தியின் மூலமாக குந்தி தனக்கு கிடைத்த வரமான மந்திரத்தை சொல்லி கொடுத்து அஸ்வினி குமாரர்களை வேண்டி அவர்கள் மூலமாக பிறந்தவர்கள்தான் நகுலன் சகாதேவன் என்ற இரட்டையர்கள். இதில் முதல்ல நகுலனை பற்றி பார்க்கலாம். நகுலன் அப்படின்னா நகுலன்றவர் அவர் பேர்லேயே தெரிஞ்சுக்கலாம். நகுலன் அப்படின்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அழகானவன், எல்லாரையும் விட அழகாக தோன்றக்கூடியவர், தோற்றத்தில் அழகுடன் இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகுலன் தான். இவருடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் குதிரைகள் பராமரிப்பதில் வல்லவர், குதிரைகளுடைய மொழி அறிந்தவர், அதாவது பரிபாஷை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி குதிரையினுடைய மொழியை அறிந்தவர், விலங்குகளுடன் பேசக்கூடியவர், அதனுடைய மொழியை அறிந்து புரிந்து கொள்ளக்கூடியவர். இவர் மின்னல் வேகத்தில் குதிரையை செலுத்துவார், அப்படி ஒரு வேகம் இருக்கும். இவர் ஆயுர்வேத மருத்துவத்தில் கை தேர்ந்தவர், வாழ்வீச்சிலையும் சிறந்த வீரர், ராஜதந்திரங்கள் அறிந்தவர். இவர் மகாபாரத போரின் போது சகுனியின் மகனை கொன்றார். இவருக்கு அஜ்ஞான வாசத்தின் போது இவர் வைத்து கொண்ட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் வைத்து கொண்ட பெயர்னு சொல்ல முடியாது, திரௌபதி பஞ்சபாண்டவர்களுக்கு பெயர் வைப்பாங்க. அதில் அஜ்ஞாத வாசத்தின் போது நகுலனுக்கு வைத்த பெயர் என்னன்னா கிரந்திகன். கிரந்திகன் அப்படின்ற பெயரோட இவர் குதிரை லாயத்தில் குதிரைகளை பராமரிச்சுட்டு அந்த ஓராண்டு காலத்தை அஜ்ஞாத வாசத்தை கழிச்சார். இவருக்கும் திரௌபதிக்கும் பிறந்த மகனுடைய பெயர் தான் சதானிகா. அது மட்டுமல்லாமல் சேதி மன்னன் சிசுபாலனின் மகள் கரேணுமதியை மணந்து அவருக்கு நிரமித்ரா என்றொரு மகனும் பிறந்தார். அடுத்ததாக சகாதேவனை பற்றி பார்த்தோமானால், சகாதேவன் என்ற வார்த்தைக்கு பொருள் கடவுள்களுடன் ஒருவன் என்று பொருள். இவர் புத்தி கூர்மை வாய்ந்தவர், எதிர்கால ஞானம் கொண்டவர், ஜோதிடம், வேதம், மருத்துவம், நிர்வாகம், நிதி, பொருளாதாரம், கலைத்துறை ஆகியவற்றில் வல்லவர். இவர் வாள் வீசுவதில் சிறந்தவர். இவர் அஜ்ஞாதவாசத்தின் போது தந்திரிபாலன் என்ற பெயரோடு பசுக்களை பராமரித்து பசுக்களோடு வாழ்ந்து வந்தார். இவர் மகாபாரத போரில் சகுனியை கொன்றார். இவருக்கு திரௌபதியினுடன் பிறந்த மகனின் பெயர் ஸ்ருதசேனன். இவர்தான் கௌரவர்களுக்கு மகாபாரத யுத்தத்தின் போது போருக்கான நேரத்தை குறித்து தருகிறார். இப்படி பஞ்ச பாண்டவர்களில் நகுலன் சகாதேவன் ஆகிய இரட்டையர்கள் சிறப்பு மிக்கவர்கள், புத்தி கூர்மை வாய்ந்தவர்கள், பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கினார்கள். இன்றைக்கு இவர்களை பற்றி தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு புராண கதாபாத்திரங்கள் அல்ல கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது ஒரு பல்சுவை கதம்ப நிகழ்வு. தமிழருவி வானொலி, ஜெர்மனி.
சிறப்பு சிறப்பு. அதாவது பஞ்ச பாண்டவர்களிலே நகுலன் சகாதேவனை பற்றி பலர் அறிந்திருப்ப மாட்டார்கள். அவர்களை பற்றி சிறப்பாக தகவல்களை தொகுத்து தந்தார் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள். மிக்க நன்றிகளம்மா. தொடர்ந்து இது போன்ற பாத்திரங்களை அல்லது வரலாறுகளை கதைகளை எடுத்து வாருங்கள். நன்றி. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.